அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthick. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம vera level cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் இந்த happy new year two thousand twenty six முதல் நாளே திரைக்கு வந்திருக்கிற படம் தான் மார்க். மார்க் வந்து கன்னடம், தமிழ், பேன் இந்தியா படம். உண்மையாக அந்த படத்துடைய தயாரிப்பாளர்கள் சத்யஜோதி மூவிஸ், நடிகர்கள் பெரும்பாலும் கன்னடத்து கிச்சா சுதீப் தொடங்கி இன்னும் பலர். அது இல்லாமல் இயக்குனது விஜய் கார்த்திகேயன். இதுக்கு முன்னாடி கலைப்புலி தானு இதே கிச்சா சுதீப் கூட்டணியில் மேக்ஸ்ன்னு ஒரு படம் பண்ணார் இல்லைங்களா, அதுவுமே ஒரு டிஃப்ரெண்ட்டான படம். இது இன்னும் ரகடான ஒரு மூவின்னு சொல்லலாம். என்ன கதை, என்ன களம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு போலீஸ் ஆஃபீஸர், அதுவும் சதா சர்வகாலமும் தண்ணியில் இருக்கிற சஸ்பெண்ட் ஆன போலீஸ் ஆஃபீஸர். சதா சர்வகாலமும் தண்ணியில் இருந்தால் எப்படியா கேஸை துப்பறிவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சஸ்பெண்ட் ஆனால் தண்ணியில் இருப்பார். ஏதாவது கேஸ் வந்ததுன்னா டக்குன்னு காரியத்தில் இறங்கிடுவார், வீரியமாக இறங்குவார். எதிர்படுறவன் எவன் என்னன்னு பார்க்க மாட்டார். இவருக்குன்னு போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில், ஏன்னா இவருடைய நேர்மை அப்படி ஒரு தனி ஒரு டீமே இருக்குது. ஏதாவது முக்கியமான காரியம் நடக்கணும்னா ஆளுங்கட்சியிலேருந்தும் சரி எதிர்கட்சியிலேருந்தும் சரி, இவங்களுக்கு அவங்களால காரியம் நடக்கணும்னா இவரை தான் ஹேண்டில் பண்ணுறாங்க. அவங்களுக்கு இவர் இவங்களால இவர் தான் கிட்டத்தட்ட நல்ல விஷயம்னா கூப்பிட்றான் அவனை அப்படிங்கிற மாதிரி கிச்சா சுதீப் போலீஸ் ஸ்டேஷனில் மொத்த போலீஸ் ட்ரெஸ்ஸையும் உருவி நம்ம அருள்தாஸ்லேருந்து எல்லாரையும் உருவி உட்கார வச்சிட்றோம். ஒரு பெரிய ரவுடி, ஒரு பெரிய ரவுடி பட்டாளத்தோட அங்கே உள்ள போ படுத்துக்கிட்டு அவர் நேற்று ட்ரங்கன் அந்த கேஸில் வந்து அவரை பிடிச்சிட்டு வந்து இவர் யாருன்றது தெரியாத ஒரு போலீஸ்காரர் உள்ளே வச்சிருக்கிறாரு, உள்ளே படுத்துட்டு இருக்காரு. அப்போது அந்த கேஸுக்குள்ளார நுழைஞ்சு மொத்த போலீஸ்காரங்களையும் கவர்ந்து பண்ணுறாரு. அப்போ அவருக்கு ஒரு ஃபோன் வருது, உன்னுடைய ரொம்ப உயிருக்கு உயிரான குழந்தை, அவருடைய குழந்தையா அவங்க அக்கா குழந்தையா தங்கச்சி குழந்தையா அதெல்லாம் உள்ளார போக வேண்டாம், குழந்தை உங்க கடத்திட்டு போயிட்டாங்க, கூட உங்கள் அம்மா வயிற்றுலையும் குத்திட்டாங்க அப்படிங்கிற ரேஞ்சில் ஒரு ஃபோன் வரவே பதறி போகிறாரு, கிளம்புறாரு. திரும்பி இன்னொரு ஃபோன் வருது. அப்போது முதல்வர், நாட்டுடைய முதல்வர் ஒரு பெண்மணி, அவங்க இறந்து அந்த இடத்துக்கு வர துடிக்கிற ஒருத்தர் என்ன பண்ணியிருக்கிறாரு, அந்த வீடியோவை கேப்சர் பண்ணு அப்படின்னு ஒரு தகவல் வருது. என்னடா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஹாஸ்பிட்டலில் வச்சு உடம்பு முடியாமல் இருக்கிற அம்மாவையே போட்டு தள்ளிட்டு அவங்க கையெழுத்தை இவன் போட்டு முதல்வராக துடிக்கிறாப்புல நாட்டோட ஹோம் மினிஸ்டராக இருக்கிற ஒரு கேரக்டர். இப்போது இந்த ரெண்டு கேஸ்லையும் ஒரே டயத்தில் இன்வால்வ் ஆகணும். ஆனால் இவர் சஸ்பென்ஷனில் இருக்கார். சஸ்பென்ஷன் இவருக்கு கொடுத்ததே அந்த ஹோம் மினிஸ்டர் தான். அப்போ சுமார் பாரு நம்மால் பாயும் புலியாக கிளம்புறாரு.
தார் ஜீப் எடுக்கிறாரு, கூட தனக்கான போலீஸ் டீமை இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாரு. பெரிய ரவுடிகள், பெரிய படைபலம், முதல்வருக்கு கீழே விசுவாசமாக வேலை பார்க்குற ரவுடிகள். இன்னொரு பக்கம் குழந்தைய கடத்தினவனோட அண்ணன் பெரிய டான்னு, அவன் பல பேரை கட்டி தொங்க விட்டு அவன் படுத்து கிடக்கிறான். அது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ந நவீன் சந்திரா, அவர் ஒரு வில்லனிக் ஹீரோவாக அதில் இருக்கிறாரு. இது இல்லாமல் இன்னும் பல நட்சத்திரங்கள், அருள்தாஸ் சொன்னாங்களா, அது மாதிரி விக்ராந்த், விக்ராந்த் மட்டும் இல்லை, ஜிஎம் குமார் தொடங்கி நம்ம சுப்பு பஞ்சு வரைக்கும் பல பேர் இந்த படத்தில் வந்து பணிபுரிஞ்சிருக்கிறாங்க, வேறு லெவலில் நடிச்சிருக்கிறாங்க. ஆனால் கிச்சா சுதீப்பை தாண்டி யார் மேலேயும் நம்ம கண்ணு போக மாட்டேங்குது. அவ்வளோ ஏன் படத்தில் ஒரு ஒரு அழகான பெண், ஒரு நாயகி அப்படி கிராஸ் பண்ணால் கூட நம்மளால் அவங்க மேலே திரும்ப முடியல. ஏன்னா கிச்சா சுதீப் மொத்த ஸ்க்ரீனும் ஆக்கிரமிப்பு பண்ணி பண்ணியிருக்கிறாரு. ஒரு டேலண்ட்டாக ஒரு ஸ்டைலிஷான ஹீரோவாக கிச்சா சுதீப் ஒவ்வொரு படத்துலையும் அவர் வில்லனாக நடித்த நானி முதற்கொண்டு நமக்கு தெரியும். நா நானியும் இவரும் நடித்த நானி வந்து ஹீரோவாக நான் ஈ படத்தில் நம்ம பாகுபலிலாம் பண்ணார் இல்லைங்களா, ராஜமௌலி அவருடைய இயக்கத்தில் நடித்தார், இவரும் நடித்தார். இப்படிப்பட்ட ஒரு ஹீரோ இந்த ஆக்ஷனில் இறங்கி மொத்த ரவுடி பட்டாளத்தையும் கூண்டோட கைலாசம் அனுப்பி கூடவே முதல்வர், முதல்வராக துடிக்கிறவர், முதல்வர், அதாவது அவங்க அம்மா தான் முதல்வர், அவங்கள கொன்ன வீடியோவையும் கைப்பற்றி அவரை முதல்வராகவும் பார்த்தாரா இல்லை முதல்வராக நாளை காலைல ஆக போகிறவர் இன்றைக்கி இவரை தீர்த்து கட்டிட்டு அவர் முதல்வர் ஆனாரா? இதுதாங்க கதை. இதுக்குள்ளார காதல், மோதல், என்ன பயங்கரமான ஆக்ஷன் த்ரில்லர் எல்லாம் பண்ணியிருக்கிறாரு கிச்சா சுதீப். அதுவும் அவர் தான் சுதீப் எஸ்பி அஜய் மார்க்கண்டேயா, அதுதான் மார்க். அஜய் மார்க்கண்டேயாங்கிறது தான் மார்க்கு. நான் கூட இது கிறிஸ்துவ நேமாக இருக்கும்னு பார்த்தா நம்ம மார்க்கண்டேயாவை தான் மார்க் ஆக்கி வச்சுருக்கிறாங்க. உண்மையாகவே பட்டம் வந்து ஃபஸ்ட் ஹாஃபில் செம விறுவிறுப்பு, செகண்ட் ஹாஃப் அங்கங்கே கொஞ்சம் சிக்கி திணறி முட்டி முணர்னாலும் ஸ்க்ரீனை விட்டு நீங்கள் கண்ணெடுக்க மாட்டீங்க, அது நான் சொல்லுவேன். ஏன் காரணம்னா ஒரு பக்கம் கிச்சா சுதீப், இன்னொரு பக்கம் ஷைன் டாம் சாக்கோ, அவர் தான் நம்ம ஆதிகேசவாங்கிற அந்த ஹோம் மினிஸ்டர் வந்து முதல்வரை கொண்டுட்டு முதல்வராக துடிக்கிறவர், அம்மாவையே கொண்டுட்டு. நவீன் சந்திரா பத்ரா கேரக்டரில் வராரு. ஷைன் டாம் சாக்கோ உங்களுக்கு தெரியும்ல, நம்ம ஜெயிலர்லாம் நடித்தார் இல்லைங்களா, அவர் தான். இன்னும் பல படங்களில் வில்லனா வேறு ரூபம் காட்டியிருப்பார் அவர். அவர் நவீன் சந்திரா அவர் தான் பத்ரா. விக்ராந்த், ருத்ரா, யோகி பாபு, சல்மான் அப்படிங்கிற ஒரு கேரக்டரு. அது மாதிரி குரு சோமசுந்தரம், குரு சோமசுந்தரம் இருக்கிறார் நம்ம ஊர் குரு சோமசுந்தரம். ஆனால் அவர் கேரக்டர்லாம் பெருசாக எடுபடல. குரு சோமசுந்தரம் ரொம்ப அழகாக கேரக்டர் தேர்ந்தெடுத்து நடிப்பார். ஸ்டீஃபன் ராஜ்னு ஒரு கேரக்டரில் இதில் வராரு.
நிஷ்விகா நாயுடு அவங்க தான் வந்து கேமியோ அப்பியரன்ஸில் வராங்க. நிஷ்விகா நாயுடு. ரோஷினி பிரகாஷ் சஞ்சனாங்கிற ஒரு கேரக்டரில் வராங்க போலீஸில். தீப்ஷிகா, கோபாலகிருஷ்ண தேஷ்பாண்ட் பிரமாதமான நடிகர், அருமையாக நடிச்சிருக்காரு இதில். தேவ்கில், அர்ச்சனா கொட்டேஹி, பிரதாப் நாராயண், ட்ராகான் மஞ்சு டிராகான் மஞ்சு, அது மாதிரி மகந்தேஷ் ஹர்மத், கிருஷ்ணா பிரியா அப்படின்னு பேன் இந்தியா மூவி இல்லையா, எல்லா ஊர்லேருந்தும் ரெண்டு ரெண்டு பேரும் இழுத்து போட்டு நடிக்க வச்சுருக்காங்க. ஷைன் டாம் சாக்கோ யாருன்னு தெரியும் என்ன, பாலிவுட்டு மாலிவுட்டு மல்லு விட்டுன்னு எல்லா விட்டுலேருந்தும் ஆட்களை தூக்கி போட்டிருக்காங்க. அஜய் மார்க்கண்டேயா உண்மையாக ஒரு அருமையான ஒரு கேரக்டரை கிச்சா சுதீப் பண்ணியிருக்கிறாரு. படமும் மார்க் அப்படிங்கிற படத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த பேருக்கு ஏற்ற மாதிரி கம்பீரமாக இருக்குது. சத்யஜோதி ஃபிலிம்ஸ், கிச்சா கிரியேஷன்ஸ் ரெண்டு பேரும் இணைஞ்சு டைஅப்பில் பண்ணியிருக்காங்க. டிஜி தியாகராஜன் அவர் தான் வந்து வழங்கி இருக்கிறாரு. செந்தில் தியாகராஜன், அர்ஜுன் தியாகராஜன் இந்த படத்தை வந்து தயாரிச்சிருக்கிறாங்க. Written and directed by Vijay Karthikeya. இவர் தான் நான் சொன்ன மாதிரி மேக்ஸ் படத்தை டைரக்ட் பண்ணவர். இதே கிச்சா சுதீப் நடிக்க கலைப்புலி தானு தயாரிப்பில். அது மாதிரி எம்டி ஸ்ரீராம் அவர் எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசராக இருந்திருக்கிறாரு. சித்தார்த் டைரக்டர் ஆஃப் போர் ஃபோட்டோகிராஃபி யாருன்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்க, சேகர் சந்திரா மியூசிக் டைரக்டர். அது மாதிரி அஜினேஷ் பி லோகேஷ், அஜினேஷ் பி லோக்நாத் வந்து அருமையான மியூசிக், அதிரடி மியூசிக்குங்க படத்தில். அது மாதிரி சிவகுமார் அவர் தான் வந்து ப்ரொடக்ஷன் டிசைனர். எடிட்டர் வந்து இந்த படத்துக்கு எஸ்ஆர் கணேஷ் பாபு. இவ்வளோ பேரை சொல்லிவிட்டு ஆக்ஷன் டைரக்டர் நான் சொல்லணும்னா நான் வந்து ரிவ்யூவரே கிடையாது. இந்த படத்தோட ஆக்ஷன் டைரக்டர் யாருன்னெலாம் பார்த்தீங்கன்னா ஸ்டன் சில்வா, சுப்ரீம் சுந்தர், ரவி வர்மா, கெவின் குமார், விக்ரம் மோர், சுப்பிரமணி, இப்படி இத்தனை ஆக்ஷன் டைரக்டர், அத்தனை ஆக்ஷன் சீக்வன்ஸ் கன்னுலேயே விட்டு பொழந்துக்கிட்டுறாங்க. அவ்வளோ செலவு. ஆனாலும் மார்க் முதல் மார்க், முதல் தரமான மார்க்கில் ஜஸ்ட் பாஸ் இல்லைங்க, பெஸ்ட் பாஸ் பாஸ் அப்படின்னு நான் சொல்லுவேன். அதுவும் முன்பாதி double best pass, second half single best pass அப்படிங்கிறத சொல்லி மார்க் முடிந்தால் நீங்களும் பார்த்துட்டு உங்கள் மார்க்கை சொல்லுங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் அப்படின்னு சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.